அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ஆண்டிப்பட்டியிலேருந்து வத்தலக்குண்டு போகக்கூடிய ரூட்டில் ஒரு ஆறு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்த்துட்ருக்கோம். நல்ல தண்ணீர் வசதி செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான். ஆறு ஏக்கர். கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க, நடவு நட்டுருக்காங்க. ஆற்று தண்ணி பாயக்கூடிய நிலம். வைகை ஆற்றுலேருந்து தண்ணி இந்த தோட்டத்துக்கு வந்து பாயுது. அது இல்லாமல் கிணறு இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ், எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆறு ஏக்கர். அப்புறம் கொஞ்சம் வாழைக்கன்றுகள் நட்டிருக்காங்க. நல்ல பூமி, கொஞ்சம் தூரம் மண்பாதையில் இருக்கக்கூடிய இடம். விலை வந்து ஏக்கர் இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வந்து நேரில் பார்க்குறாருந்தா இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். ஆறு ஏக்கர் விலை வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா. கிணறு இருக்குது, வைகை ஆறு தண்ணி பாயக்கூடிய இடம், ஃப்ரீ சர்வீஸ். மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.